சிம்ம ராசிக்காரவங்க வழிபட வேண்டிய சித்தர் யாரு சாமி?
சிம்மராசிக்கு வந்து சாமி நம்ம வழிபட வேண்டிய சித்தர் வந்து பாத்தீங்கன்னா ராமதேவர். நபிகள் நாயகத்தின் நெருங்கிய நண்பராக இருந்திருக்கிறார். வேண்டுதல் ஒன்றாக இருக்க வேண்டும், அந்த வேண்டுதல் நன்றாக இருக்க வேண்டும். திருமணத்தில் பிரச்சனைகள், குழந்தைகள் பிரச்சனைகள், கடன் பிரச்சனை. சோ சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த பிரச்சனை வராம இருக்கிறதுக்கு
என்னைக்கு வணங்கணும், எப்படி வணங்கணும்?
நீங்க இவருடைய படத்தை வாங்கி வீட்டில் வைத்து சாமி கும்பிடுறது மிக மிக சிறப்பு. ஒரு பெரிய அகல் விளக்கு வாங்கி அந்த அகல் விளக்குல அந்த 365 திரியை போட்டு காலில இருந்து வெத்தலை பாக்கு வச்சுட்டு ஈவினிங் நீங்க வந்து நைட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறம் அந்த வெத்தலை பாக்கை எடுத்து
சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்க சாமி. உலகளாவிய bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் பொன்னான வணக்கங்கள்.
சிம்ம ராசிக்காரவங்க வழிபட வேண்டிய சித்தர் யாரு சாமி?
நல்லா போயிட்டு இருக்கு. மக்கள் வந்து நல்ல ஆதரவு, நல்ல இந்த சித்தர்களை பத்தி தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப ஆர்வமா இருக்கிறாங்க. சிம்மராசிக்கு வந்து சாமி நம்ம வழிபட வேண்டிய சித்தர் வந்து பாத்தீங்கன்னா ராமதேவர். ராமதேவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் வந்து ராமர் மேல இருக்க ரொம்ப அதீத ஒரு அன்பு வைத்திருந்த ஒரு சித்தர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். 18 சித்தர்கள்ல இவரும் ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு இடத்துக்கு வர்றார். இவர் வந்து சாமி போகரை மீட் பண்ணியிருக்கார். ஆனா இவர் போகரை மீட் பண்ணது தமிழ்நாட்டுல இல்ல. போகரும் தமிழ்நாட்டுல இருந்த காலத்துல இவரும் தமிழகத்துல இருந்திருக்கிறார். ஆனா இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிட்டது தமிழ்நாட்டுல இல்ல அப்படிங்கறதா ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமே. என்ன நடக்குது அப்படின்னா இது ரொம்ப வித்தியாசமான ஒரு வாழ்க்கை வரலாறு இவரை பத்தி. இவர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நாகப்பட்டினத்துல பிறந்திருக்கிறார். நாகப்பட்டினத்துல பிறந்து நாகப்பட்டினத்துல வளர்ந்துகிட்டு இருக்கிறார். ஒரு 15-16 வயசு வரைக்கும் இவர் வந்து நாகப்பட்டினத்திலேயே அங்க ஏதாவது சின்ன சின்ன வேலைகள் செஞ்சுக்கிட்டு அங்கேயே வளர்ந்து கொண்டிருக்கிறார். அப்போ வந்து இவருக்கு வந்து ஒரு குருநாதர் கிடைக்கிறார். அந்த குருநாதர் மூலியமாக பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறார். தெரிஞ்சுக்கிறவருக்கு ரொம்ப அதீத ஆர்வம் என்னன்னா அவர் வந்து அம்பாள் உபாசகர். தினசரி மாலையில அப்படியே வேளாங்கண்ணி கடற்கரை போறது வழக்கம். அங்க வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல இருந்து அரேபிய குதிரைகள் வந்து இங்கே இறங்குறது, இங்க இருந்து மிளகு அந்த மாதிரியான விஷயங்கள் அதுல ஏறி போறதெல்லாம் இவர் வந்து பாத்துக்கிட்டு இருக்காரு. அப்போ இவருக்கு வந்து ரொம்ப ஆசை என்னன்னா இந்த குதிரைகள்லாம் எங்கிருந்து வருது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கு. நாட்கள் போகுது. ஏன்னா அரேபியா போகணும் அப்படின்னா நீங்க அடுத்த நாட்டுக்கு போகணும்னா ரொம்ப பொருட்செலவாகும், அல்ல ஏதாவது அதுல வேலை செய்யறவங்களா இருக்கணும், எப்படி ஏத்திக்குவாங்க. அப்புறம் இவர் வந்து 16-17 வயசுல சித்தி அடைகிறார். சித்தராக மாறிய பிறகு இவருடைய தோற்றங்கள் மாறுகிறது. சாதாரண மனிதர்களுக்கும் சித்தர்களுக்கும் உருவத்திலே நிறைய மாற்றங்கள் வரும். இவருக்கு ஜடாமுடி வருகிறது. அப்படியே பார்க்க பார்க்க அப்படியே சித்தர் நம்ம பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கலாம், இவர் வந்து ஒரு சுவாமி சாது சித்தர் அப்படின்னு தெரிஞ்சுக்கிற அளவுக்கு இவருடைய உடல் மாறுகிறது. இது அப்படியே காலங்கள் உருண்டு ஓடிக்கொண்டே இருக்கிறது. இவர் வந்து சித்துல ரொம்ப கை தேர்ந்தவரா மாறுறார். எந்த அளவுக்கு அப்படின்னா பறந்து எந்த இடத்துக்கும் போயிட முடியும், நொடி பொழுதுல பறந்து எந்த இடத்துக்கும் போயிட முடியும் அப்படிங்கிறதுல ரொம்ப கைத்தேர்ந்த ஒரு நபராக மாறுறார். இப்போ ஒரு நாள் கடற்கரையில இருக்கிறார். அப்போ அங்க வர்றவங்கள அரேபிய நாட்டை சேர்ந்த ஒரு ஞானி இறங்கி வர்றதை பாக்குறார். அவர்கிட்ட போய் வணக்கம் தெரிவிச்சு ஆசீர்வாதம் வாங்குறார். ஆசீர்வாதம் வாங்கணும்னா யார் நீங்க என்னன்னு அவர் தமிழ்ல பேசுறார். இந்த மாதிரி நான் அரேபிய நாட்டை சேர்ந்தவன், இந்த மாதிரி இங்க ஒரு மூலிகைகளை பத்தி ஆராய்ச்சி பண்றதுக்காக இங்க வந்திருக்கிறேன் அப்படிங்கும் போது உங்களுக்கு எதுக்கு மூலிகை தேவைப்படும் போது எங்க ஊர்ல ஒரு சில மூலிகைகள்லாம் இருக்கு, அந்த மூலிகையோடு இந்த மூலிகையும் சேர்த்து நான் வந்து ஒரு மருந்துகள் தயாரிக்க போறேன். அவர்கிட்ட கொஞ்ச நேரம் உரையாடினதுல இவருக்கு ரொம்ப ஆர்வம் ஜாஸ்தியாயிருது. அடடா, ஏற்கனவே நம்ம போகணும்னு நினைச்சோம், அங்க ஒரு சில பாலைவனத்துல ஒரு சில மூலிகைகள்லாம் கிடைக்குது, அதை பத்தி நம்ம போய் ஏன் ஆராய்ச்சி பண்ணக்கூடாது அப்படின்னு நினைச்சு நீங்க வந்து இந்த உடலை பறக்கும் தன்மைக்கு மாத்தி வச்சிருக்காரு இல்லையா, இங்க இருந்து பறந்தே அங்க நேரா போறார். அரேபியா போயாச்சு. அரேபியா பாலைவனங்கள்ல அங்க இருக்கக்கூடிய இவங்கெல்லாம் இஸ்லாமியர்களா தான் இருந்திருப்பாங்க. இது ஒரு 700 வருடங்களுக்கு முன்பாக நடந்த ஒரு சம்பவம். அங்க போய் பார்த்தா சுத்தியும் வந்து எல்லாரும் ஷேக் எல்லாரும் இருப்பாங்க இல்லையா, முதெல்லாம் போட்டு தலையில கட்டிட்டு அந்த மாதிரி ஷேக்கா இருப்பாங்க இல்லையா. அங்க எல்லாம் பார்த்தா இவரை பார்த்தா வித்தியாசமா இருக்காரு. யாரா இருந்தாலும் இதை முடியெல்லாம் நீளமா வச்சுக்கின்னு ஏதோ திருநீர்லாம் பூசிக்கின்னு இந்த மாதிரி யாரா இருக்கும் அப்படின்னு. அப்புறம் அங்க வந்தவங்க கேக்குறாங்க, யார் நீங்க அப்படின்னு. இவரு சித்தர்களுக்கு என்ன லாங்குவேஜ் சொல்லியா கொடுக்கணும். இவர் அங்க போய் உருவிலேயே பேசுறார் அவங்க கிட்ட, இந்த மாதிரி வந்து என் பேர் ராமதேவன், நான் வந்து இந்த மாதிரி வேளாங்கண்ணில இருந்து வர்றேன் அப்படின்னு. வேளாங்கண்ணில இருந்து கப்பல் ஒன்றும் வரலையே அப்படிங்கிறாங்க. நான் கப்பல்ல வரல, ஆகாய மார்க்கமாக வந்தேன். இப்ப அந்த பிளைட்டை விட்டு எப்ப இறங்குனீங்கன்னு கேட்போம். ஆனா அன்னைக்கு இவங்க பறந்து போயிருக்கார். இவர் சொல்றாரு. இவர் சொல்லும் போது அங்க இருக்கிறவங்க எல்லாம் ஒரே சிரிப்பு, என்னையா காமெடி பண்ணிக்கிட்டு இருக்க, ஒரு மனுஷன் வந்து இந்தியாவில இருந்து பறந்து இங்க வர முடியுமா? அப்ப வந்து பாரத தேசம்னு பேரு, பாரத தேசத்துல இருந்து இங்க வர முடியுமா? அதுக்கெல்லாம் வாய்ப்பு ரொம்ப குறைவு அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப கிண்டல் பண்றாங்க. ஏதோ பைத்தியக்காரம் போல இருக்கு அப்படின்னு அவங்க நினைச்சதுல ஒண்ணும் தப்பு இல்லையே. டக்குன்னு ஒருத்தர் வந்து கத்தி எடுத்து குத்துறது, அதாவது அவரை துன்புறுத்துறதுக்கு போறார், உண்மையை சொல்லு அப்படின்னு. அப்ப அருகில் இருந்து சொல்றாரு, இது நம்மளுடைய வேலை கிடையாது, நம்மளுடைய அரசத்தை கொண்டு ஒப்படைச்சிட்டு நம்ம அடுத்த வேலையை செய்யலாம் அப்படின்னு. இவரை கைது பண்ணி கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போகும்போது அவரே சிரிக்கிறார். இல்லையா, கைது பண்ணி கூட்டிட்டு போகும்போது சிரிச்சுக்கிட்டு இருக்க அப்படிங்கும் போது பெரிய நினைச்சேன் சிரிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போறார். அங்க போன உடனே இதெல்லாம் வந்து சில நாட்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இவரை வந்து அங்கே சிறை வைக்கப்படுகிறார். அரசர் எங்கேயோ வெளியில போயிருக்கார், அதனால அங்க சிறை வைக்கப்படுது. ஒரு நாள் வந்து அரசர் வந்து நீங்க அரசவைக்கு வருவார் அப்படின்ன உடனே இவரை வந்து இவருக்கு தண்டனைக்காக அவர் அழைச்சிட்டு வந்து நிறுத்துறாங்க. பாக்குறதுக்கு சாமியார் மாதிரி இருக்கு. ஓகே, என்ன விஷயம் இது அப்படின்னு பார்க்க, இது கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாதங்கள் கழிச்சுதான் இந்த விசாரணையே நடக்குது. அது வரைக்கும் இவரை சிறையிலே வச்சிருக்காங்க. இவர் வந்து அங்க மூலிகை ஆராய்ச்சி பண்ண தானே போனாரு. அதனால இவர் வந்து அங்க மூலிகை ஆராய்ச்சி பண்றதுக்காக அங்கேயே இருக்கிறார். அங்க இருந்து காணாம போறதுக்கு ஒரு நொடி ஆகாது. இந்த பாரதத்துல இருந்து பறந்து போனவருக்கு அங்க இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு ஒரு நொடி ஆகாது. ஆனா என்ன விஷயம்னா, அங்க வந்து சிறைனா இப்ப நம்ம ஊர் மாதிரி ஜெயில் கட்டி அந்த மாதிரி எல்லாம் வச்சிருக்க மாட்டாங்க. அங்க சிறை கைதிகளுக்கு நிறைய வேலைகள் கொடுக்குறாங்க. இவர் வந்து அங்க இருக்கக்கூடிய மூலிகைகள் எல்லாம் ஆராய்ச்சி பண்ணி சில மூலிகைகள்லாம் எடுத்து தினசரி கொண்டு வந்து கொண்டு வந்து அதை சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கிறார். அரசத்தை விசாரணைக்கு வருகிறது. விசாரணைக்கு வரும் பொழுது இவர் இந்தியாவுல சந்திச்சார் இல்லையா, பாரதத்துல, அந்த ஞானி அங்க வர்றார், அரசரை பாக்குறதுக்காக அங்க வர்றார். அட ராமதேவரா நீங்களா அப்படிங்கும் போது, இவரை உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கும் போது, ஆமா இவரை வந்து நான் பாரதத்துல சந்திச்சிருக்கேன், இவங்க ஊர்ல வந்து இந்த மாதிரி நான் ஒரு சிலரை சந்திச்சிருக்கேன், இவங்கெல்லாம் காற்றில் பறக்கும் வல்லமை கொண்டவர்கள், கூடு விட்டு கூடு பாய்வார்கள், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறுவாங்க, அந்த மாதிரி வல்லமையெல்லாம் அவர்களுக்கு நிறைய உண்டு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இவர்கள் அவர்கள் வணங்கக்கூடிய இறைவனை வணங்கி இந்த மாதிரி எல்லாம் சக்திகளை பெறுகிறார்கள் அப்படின்னு சொல்லும் போது, அப்படியா நீங்க வந்து இறைவனை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது ராமதேவர் சொல்றாரு, இறைவன் எல்லா இடத்துலயும் ஒரே ஒரே மாதிரி தாங்க, அவருக்கு வந்து ஒன்னும் பெரிய விஷயம் இல்லை, இங்கேயும் நான் டெய்லி சிவபெருமானை தான் வணங்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறார். டெய்லி சிவபெருமானை வணங்குறீங்களா? நாங்கள் இந்த மண்ணில் அல்லாவை வணங்குகிறோம், இந்த மண்ணில் நீங்கள் எப்படி சிவபெருமானை வணங்குகிறீர்கள் அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றார், உங்களுக்கு அல்ல எனக்கு சிவபெருமான் அவ்வளவுதான் அப்படிங்கும் போது அவங்க ஒரு விஷயம் கேட்கிறாங்க. சரி ஓகே, அப்படின்னா நீங்க எங்க மதத்துக்கு மாறுங்க, உங்களுக்கு தான் இறைவன் ஒன்னாச்சே, எங்க மதத்துக்கு மாறி இங்க இருக்கக்கூடியவங்களுக்கு இதை ப்ரூவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் போது ஒரு சனம் கூட யோசிக்காமல் எனக்கு மதமும் இல்லை மொழியும் இல்லை கடவுளும் இல்லை எல்லாமே ஒருத்தன் தான் அப்படின்னு சொல்லி அவர் வந்து பாத்தீங்கன்னா யாக்கோப் அப்படிங்கிற பேர்ல அங்க சித்தராக வாழ்றார். யாக்கோப்பாக அங்கே வாழ்கிறார். நபிகள் நாயகத்தின் நெருங்கிய நண்பராக இருந்திருக்கிறார். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது ஆரம்பத்துல ஒரு விஷயம் சொன்னல சாமி, இவங்க ரெண்டு பேரும் போகரும் இவரும் சந்திச்சுக்கிட்டாங்கன்னு, இவங்க ரெண்டு பேரும் அரேபிய நாட்டுல ஒன்னா சந்திச்சுக்கிறாங்க. போகர் ஒரு சில மூலிகளை தேடி அங்கே வருகிறார். அவரை அங்கே தரிசனம் செய்து அவரிடத்திலே ஆசீர்வாதம் பெறுகிறார். அது மிகப்பெரிய ஒரு விஷயம். நபிகள் நாயகத்துடன் பல காலம் இருக்கிறார். நபிகள் நாயகத்திடமிருந்து சொல்லிவிட்டு நான் தனியாக போய் ஒரு ஆசிரமம் அமைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யாக்கோப் நேரா போய் ஒரு 10 வருஷம் ஒரு குழிக்குள்ள இறங்கி உட்காந்துக்கிறார். உள்ள போகும்போது சீடர்கிட்ட சொல்லிட்டு போறார், நான் தியானம் பண்ணேன், சரியா 10 வருஷம் ஆகு நான் வெளியில வர்றதுக்கு, சோ நான் வர வரைக்கும் வெயிட் பண்றவங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அங்க வந்து ஒரு ஜீவ சமாதி அமைத்துக் கொண்டு நேரா உள்ள போறார். 10 ஆண்டுகள் தொடர்ந்து தியானம். நீங்க வெளியில வந்து பார்த்தா ஒரே ஒரு சீடன் மட்டும் இருக்கிறான். அவன் அந்த நம்பிக்கையோடு காத்திருக்கிறான். தனக்கு தெரிந்ததையெல்லாம் அவனுக்கு சொல்லிக் கொடுத்தார். தனக்கு தெரிந்தவற்றையெல்லாம் சொல்லிக் கொடுத்து விட்டு அந்த சீடனை அங்கே அரேபிய நாட்டில் விட்டுவிட்டு நான் மீண்டும் தமிழகம் செல்கிறேன் அப்படின்னு சொல்லி நேரா தமிழகத்துக்கு வர்றாரு. இங்க வந்து பழனி மலையில இருக்கக்கூடிய போகரை சந்திக்கிறார். இந்த மாதிரி நான் வந்து ஜீவசமாதி அடைய போகிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப வந்து போகர் சொல்றாரு, உங்களுக்கு தெரிந்ததெல்லாம் நூலாக எழுதி வைத்து விட்டு அதன் பிறகுதான் நீங்கள் ஜீவசமாதிக்கு செல்ல வேண்டும். இங்க ஒரு சீடனை வைத்து சொல்ல சொல்ல எழுத சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அவரு உத்தரவு போட சதுரகிரி மலையிலே உட்கார்ந்து, இவருக்கும் சதுரகிரி மலையிலே ஒரு வனம் இருக்கிறது, அதுக்கு ராமதேவ வனம் அப்படின்னு பேரு. இன்றைக்கும் அந்த வனம் அங்கே இருக்கிறது. அங்கே அமர்ந்து தன் சீடர்கள் மூலியமாக தனக்கு தெரிந்தவற்றையெல்லாம், எந்த மருத்துவமெல்லாம் அவர் கண்டுபிடித்தாரோ, எதையெல்லாம் அவர் கண்டுபிடித்தாரோ அதையெல்லாம் நூலாக எழுதி வைத்து விட்டு, நம்ம திருப்பரங்குன்றம் இருக்கிறது இல்லையா, திருப்பரங்குன்றம் மலை மேல ராக்காயம்மன் மலையில இருந்து 6 கிலோமீட்டர் உள்ள போனா இவருடைய ராமதேவருடைய ஜீவ சமாதி அங்கே இருக்கிறது. அழகர் மலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அந்த ஏரியாவுக்கு அழகர் மலைன்னு பேரு. அழகர் கோயில் கீழே திருப்பரங்குன்றம், அதுக்கு மேல ராக்காயி, அங்கிருந்து ஒரு 6 கிலோமீட்டர் அழகு மலைக்கு மேல அவர் வந்து முருகப்பெருமானோடு அங்கே அழகரோடு இரண்டரை கலந்திருக்கிறார். அதான் ராமதேவர். ஒரே மனிதன் தன் வாழ்நாளில் சித்தராக மாறி அவர் போய் இஸ்லாமியனாக வாழ்ந்து அங்கிருப்பவருடைய மனமெல்லாம் வென்று நபிகள் நாயகத்தின் நண்பனாக இருந்து மீண்டும் திரும்பி வந்து போகரை சந்தித்து தனக்கு தெரிந்தவற்றையெல்லாம் இந்த உலகத்துக்கு கொடுத்து விட்டு நேரா ஜீவசமாதிக்கு போயிருக்கார். இவரை போய் சிம்மராசிக்காரர்கள் வணங்கும் பொழுது வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அமைப்பு இல்லாம இருக்குது, வெளிநாட்டுக்கு நான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன், என்னால வெளிநாட்டுக்கு போக முடியல, வெளிநாட்டுல தொழில் பண்றேன், அந்த தொழில் எனக்கு சித்தி ஆகல, இல்ல நான் இந்த மாதிரி தொழில் பண்றேன், அந்த தொழில் எனக்கு சிறப்பாக இல்லை, திருமணத்தில் பிரச்சனைகள், குழந்தைகள் பிரச்சனைகள், கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனைகள், இது எல்லாத்தையும் சரி பண்ணிக்கிறது. சிம்மராசிக்காரங்களுக்கு நிறைய பேத்துக்கு இந்த தோல் சம்பந்தப்பட்ட நோய் வரும், தலை சம்பந்தப்பட்ட பிரச்சனை வர்றது, ஒற்றை தலைவலி வர்றது, தலையில கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றது, தலைக்கு போகக்கூடிய நரம்புகள், கண்ணுக்கு போகக்கூடிய நரம்புகள், தலை சார்ந்த பிரச்சனைகள், அதுல வந்து மூளைக்கு செல்லக்கூடிய நரம்புகள், பக்கவாதம் வருவது, பிரைன் டியூமர் வர்றது, கோமா ஸ்டேஜுக்கு போறது, இந்த மாதிரி எல்லாம் நிறைய பிரச்சனைகளை வந்து நான் சிம்மராசிக்கு பாக்குறேன். சோ சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த பிரச்சனை வராம இருக்கிறதுக்கு நீங்க போய் ராமதேவரை வழிபடணும்.
என்னைக்கு வணங்கணும், எப்படி வணங்கணும்?
இவங்களை வந்து சாமி அவங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துல போய் வழிபாடு பண்றது சிறப்பு. சிம்மராசிக்காரங்க வந்து அவங்களுடைய நட்சத்திரம் மகம், மகம்னா மகத்துல போலாம், பூரம்னா பூரத்துல போலாம், உத்திரம்னா உத்திரத்துல போலாம், போய் வழிபடுறது சிறப்பு. நீங்க வந்து கொஞ்சம் காட்டுல டிராவல் பண்ணி போன அவருடைய ஜீவசமாதிக்கு போக முடிஞ்சது அப்படின்னா, நம்ம வந்து எடுத்த உடனே முடியாம இருக்கிறதுக்கு என்னென்ன யோசனையோ அதெல்லாம் பண்ணுவோம். ஸோ இருந்தாலும் பரவாயில்ல, முடிகிறவங்க போயிட்டு வாங்க. போயிட்டு அங்கே இந்த 365 திரி விற்கும், ஒரு பெரிய அகல் விளக்கு வாங்கி அந்த அகல் விளக்குல அந்த 365 திரியை போட்டு ஒரே விளக்கு சித்தர்களுக்கு ஏற்றுவது மிக சிறப்பு. இந்த 365 திரி வேணும் அப்படின்னா நம்ம ஆபீஸ்க்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் போடுங்க, உங்களுக்கு கொரியர் பண்ண சொல்றேன். சப்போஸ் 365 திரி கிடைக்கல அப்படின்னா 27 தீபம் இழுப்பை எண்ணெய் சிகப்பு திரியில் போட்டு விட்டு வரலாம். நீங்க இவருடைய படத்தை வாங்கி வீட்டில் வைத்து சாமி கும்பிடுறது மிக மிக சிறப்பு. தினசரி காலையில வீட்டுல 2 நெய் விளக்கு, அவருடைய படத்துக்கு முன்பாக 2 நெய் விளக்கு ஏற்றி வைத்து வெற்றிலை பாக்கு வைத்து, வெற்றிலை பாக்கு அதுல சில்லறை நாணயம் 11 ரூபாய், ஒரு நாளைக்கு 11 ரூபாய் வச்சுட்டு அந்த 11 ரூபாய் எடுத்து சேர்த்து வச்சிருங்க, எடுத்து உண்டியில போட்டுருங்க. அடுத்த நாள் 11 ரூபாய் வைங்க, புது வெற்றிலை பாக்கு வைங்க. காலையில இருந்து வெத்தலை பாக்கு வச்சுட்டு ஈவினிங் நீங்க வந்து நைட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறம் அந்த வெத்தலை பாக்கை எடுத்து அதுல கொஞ்சம் போல சுண்ணாம்பு சேர்த்து இரவு உணவுக்கு அப்புறம் போட்டு நல்லா மென்று சாப்பிட்டுட்டு தூங்குங்க. உங்கள் வாழ்க்கையில ஐஸ்வர்யமே பெருகும். நீங்க வந்து எந்த பிரச்சனையும் உங்கள் வாழ்க்கையில இருந்தாலும் அது வந்து உங்களுக்கு இதுல சால்வ் ஆயிடும். அது இறைவனுக்கு மிகவும் நெருக்கமானவர்கள் சித்த புருஷர்கள். அதே போல நம்மளால் தீர்க்க முடியாத பிரச்சனை, மருத்துவரால் தீர்க்க முடியாத பிரச்சனை, ஜோதிடத்தால் தீர்க்க முடியாத பிரச்சனை, அல்லது கண்டுபிடிக்க முடியாத பிரச்சனை, இல்ல கண்டுபிடித்தும் என்னால் தீர்க்க முடியாத பிரச்சனை, நான் எங்க போனா எனக்கு ஒரு ரெமெடி கிடைக்கும் அப்படின்னா ராமதேவர் தான் உங்களுக்கு ஒரே தீர்வு. ஏன்னா நபிகள் நாயகத்திடம் நண்பராக இருப்பவருக்கு அவர் எந்த அளவுக்கு ஒரு தெளிவான ஒரு நபராக இருந்திருக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம இங்க உணரணும். ஒரு மதத்திலிருந்து இன்னொரு மதத்தை தழுவும் பொழுது என்ன இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளும் மனம் அவ்வளவு எளிதாக வந்து விடாது. நபிகள் நாயகம் ஒரு அருமையான சித்தர், அருமையான மகான், இறை தூதர். இவரும் இறை தூதர் தான், ராமதேவரும் இறை தூதர் தான். சித்தர்கள் அனைவருமே இறை தூதர்கள் தான். இறைவனால் நமக்கு தூது அனுப்பப்பட்ட தூதர்கள், நம்மோடு வாழ்ந்தவர்கள், இன்னைக்கும் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள். நீங்க வீட்டுல உட்காருங்க, இல்லைன்னா ஒரு ஜீவசமாதிக்கு போங்க, போயிட்டு அமைதியா உட்காருங்க, கண்ணை மூடுங்க, அப்படியே 48 நிமிஷம் தியானம் பண்றீங்க. அப்படியே ராமதேவர் அங்கே வருகிறார், உங்களிடம் வந்து கேட்கிறார், என்னப்பா வேணும் உனக்கு அப்படின்னு கேட்கிறார். அப்படியே கண்ணை மூடி, இறைவா எனக்கு இது வேணும், வேண்டுதல் ஒன்றாக இருக்க வேண்டும், அந்த வேண்டுதல் நன்றாக இருக்க வேண்டும். சித்தர் பெருமானே, உங்களிடம் வந்து நான் இதை வந்து கோரிக்கையாக வைக்கிறேன். எம்பெருமான் சொக்கநாதரிடமோ எம்பெருமான் ரங்கநாதரிடமோ உங்களுக்கு யாரை பிடிக்கும்? அல்லாவை பிடிக்குமா? அல்லாவிட்ட வாங்கி கொடுங்கன்னு கேளுங்க. ஏச பிடிக்குமா? அவர்கிட்ட வாங்கி கொடுங்கன்னு கேளுங்க. சொக்கநாதரை பிடிக்குமா? சொக்கநாதர்கிட்ட வாங்கி கொடுங்கன்னு கேளுங்க. ரங்கநாதரை பிடிக்குமா? ரங்கநாதர்கிட்ட வாங்கி கொடுங்கன்னு கேளுங்க. அவர் அம்பாள் உபாசகராகவே வாழ்ந்திருக்கிறார், அம்பாள் உபாசகர்னால அம்பாள்கிட்ட வாங்கி கொடுங்கன்னு கேளுங்க. நீங்க அவர்கிட்ட ஐயா எனக்கா ஒரு ரெக்கமெண்ட் பண்ணுங்கய்யா, இந்த பிரச்சனையை கொஞ்சம் சால்வ் பண்ணுங்க அப்படின்னு ஒரு 48 நாட்கள் விளக்கேற்றி வெற்றிலை பாக்கு வைத்து அந்த வெற்றிலையை நீங்கள் சாப்பிட்டு வர உங்கள் வாழ்க்கையில் அனைத்து வளங்களும் கிடைத்து நீங்கள் மகிழ்ச்சியோடு இருப்பீர்கள். உங்கள் வாழ்க்கை வளமாக மாறும்.
நிச்சயமா சாமி, நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்க.
சுகமே சொல்க சாமி.